Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக 147வது சங்கீதம் 3வது வசனம். இருதயம் நொறுங்குண்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். இருதயம் நொறுங்குண்டவர்களை கர்த்தர் குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். பாரம், பிரச்சனைகள், இழப்பு, தாங்கிக் கொள்ள முடியாத சில சம்பவங்கள் மனுஷனை என்ன செய்யும்? இருதயத்தை நொறுங்க பண்ணும். தொடர் நிந்தனைகள், அவமானங்கள், அது ஒரு பாட்டில், கண்ணாடி பாட்டில் கீழே விழுந்து நொறுங்கி போவது போல பலருடைய இருதயம் பல பிரச்சனைகளினாலே நொறுங்கி போய் காணப்படும். அந்த இருதய நொறுக்கத்திற்கு எந்த பரிகாரமும் உலகத்துல கிடையாது. சரீரத்துல என்ன வியாதி வந்தாலும் அதற்கு டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஏன் இருதயத்துக்கு கூட ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறாங்க, கார்டியாலஜிஸ்ட் இருக்கிறாங்க. ஆனால் இருதயம் பாரத்தினாலே பிரச்சனையினாலே நொறுங்கி போகும் பொழுது அதை எந்த மருத்துவராலும் என்ன செய்ய முடியாது, காயங்களை கட்ட முடியாது. ஆனால் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கர்த்தர் மட்டும்தான் என்ன செய்கிறாராம், விடுதலை தருகிறார். கர்த்தர் தான் அவருடைய காயங்களை என்ன செய்ய முடியும், கட்ட முடியும். சிலருக்கு சுகர் வியாதி இருக்கும், சிலருக்கு வருகிறதான புண்ணுகளை சுகர் அதிகமாக இருக்கும் பொழுது அதை குணப்படுத்த முடியாது. அது நீண்ட நாட்களாக வருடங்களாக அது இழுத்துக்கொண்டே போகும். இதுபோல மனதின் காயங்கள், வேதனைகளை கர்த்தர் என்ன செய்வாராம், குணமாக்குவாராம். அன்னாள் என்று ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அன்னாள் இருதயம் நொறுங்குண்டவர்களாக, நிந்தை, அவமானம், குழந்தை இல்லையேங்கிறதான ஒரு அவமானம், ஏக்கத்தினால வேதனையோடு கூட அந்த நொறுங்குண்ட இருதயத்தோடு தேவ சமூகத்துல போய் அழுதாங்க. கர்த்தர் அந்த அம்மாவுடைய இருதய நொறுங்குண்ட காயங்களை என்ன செய்தார், கர்த்தர் தான் குணமாக்கினார். ஆண்டவர் தான் அந்த அம்மாவுடைய காயங்களை ஆற்றி சுகமாக்கி அந்த அம்மாவுக்கு உள்ள அந்த ரணமான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய மகிழ்ச்சியின் சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்தார். அதனாலதான் ரெண்டாம் அதிகாரத்துல சொல்றாங்க, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது என்று சொல்றாங்க. ஒன்னாம் அதிகாரத்துல இருதயம் நொறுங்குண்ட அன்னாள், ரெண்டாம் அதிகாரத்துல இருதயத்தில் களி கூர்ந்த அன்னாளை குறித்து நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, பலவித பாரத்தினாலே, பிரச்சனையினாலே, இழப்பினாலே, நீண்ட நாள் ஏமாற்றங்கள், பல நாட்களாய் நடக்காத காரியங்கள், கேட்கப்படாத ஜெபங்கள், அல்லது உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இழந்திருக்கிற, நேசிக்கிறவர்களை இழந்திருக்கிற அனுபவங்கள், நீங்கள் எதெல்லாம் உங்க வாழ்க்கையில உங்கள் இருதயத்தை நோக பண்ணி கொண்டிருக்கிறதோ, இருதயத்தை நொறுங்க வைத்திருக்கிறதோ, வெளியே சிரிப்பீங்க, வெளியே பேசுவீங்க, ஆனா உள்ளுக்குள்ள நொறுங்கி இருக்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த காயத்தை கட்டுவதற்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து போதுமானவர்.
சங்கீதம் 34 வாசிக்கிறோம், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். கர்த்தர் உங்களுக்கு பக்கத்துல இருந்து உங்களுடைய காயங்களை ஆற்றி உங்களை குணமாக்கி என்ன பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு விடுதலை தருவார். அவரால் மட்டும்தான் இப்படிப்பட்ட புரோக்கன் ஹார்ட்டுக்கு ஒரு பரிகாரம் செய்ய முடியும், வேற யாராலையும் செய்ய முடியாது. எனவே அந்த ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்க. அவர் நீங்க சொல்லாமலே உங்க இருதய உடைதலை அவர் பார்க்கிறார், அதை சரி செய்வார், காயங்களை கட்டுவார், குணமாக்குவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு பரிகாரம் உம்மிடத்தில் தான் உண்டு. காயங்களை கட்டுகிற தேவன். யாரெல்லாம் இதை கேட்கிறவர்கள் நொறுங்கி போயிருக்கிறார்களோ அந்த நொறுங்கி போன அந்த இதயத்தை நீங்க எடுத்து திரும்பவும் சீர்படுத்தி சரிப்படுத்தி நிலைநாட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும், அவர்களை ஆறுதல் படுத்தும். அந்த இருதய நொறுங்குண்டதலினால் ஏற்பட்ட வேதனைகளை கர்த்தர் மாற்றி அவர்களை சமாதானம் அடைய பண்ணும், நல்லா தூங்கும்படி செய்யும், நிம்மதியாக வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.
Hallelujah, hallelujah, hallelujah.